முன்னாள் DGP RajeshDas பெண் எஸ்பிக்கு பாலியல் தொல்லை கொடுத்த வழக்குல சிக்கி 3 ஆண்டு சிறை தண்டனை பெற்றார். சுப்ரீம் கோர்ட்ல மேல்முறையீடு செய்து தண்டனைக்கு இடைக்கால தடை பெற்று வெளியே இருக்கிறார். இந்த விவகாரத்தால் ராஜேஷ் தாஸும் அவரது மனைவி எரிசக்தித்துறை செயலாளர் பீலா வெங்கடேசனும் பிரிந்தனர். விவாகரத்து வழக்கு விசாரணையில் உள்ளது. தற்போது இவர்கள் இருவரும் சேர்ந்து வாங்கிய பண்ணை வீட்டால் மீண்டும் சர்ச்சை உருவாகியுள்ளது. சென்னை கிளம்பாக்கம் அருகே தையூர் கோமா நகரில் 2 ஏக்கரில் இடம் வாங்கி பல கோடி மதிப்பில் பிரம்மாண்ட பண்ணை வீடு கட்டியுள்ளனர். இந்த பண்ணை வீட்டில்தான் ராஜேஷ் தங்குவதை வழக்கமாக கொண்டிருந்தார். பாலியல் புகார் வழக்கில் RajeshDas தலைமறைவாக இருந்தபோது பீலா ஒரு செக்யூரிட்டியை நியமித்து பண்ணை வீட்டை பராமரித்து வந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 18ஆம் தேதி தையூர் பண்ணை வீட்டுக்கு வந்த RajeshDas காவலாளியை தாக்கி விரட்டியதாக கேளம்பாக்கம் போலீசில் பீலா வெங்கடேசன் புகார் அளித்திருந்தார். மேலும் தனது பெயரில் உள்ள பங்களாவின் மின் இணைப்பை துண்டிக்கும்படி செங்கல்பட்டு மின்வாரிய பொறியாளருக்கு பீலா வெங்கடேசன் கடிதம் அனுப்பினார். அதன் அடிப்படையில் பங்களாவின் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. இதை எதிர்த்து RajeshDas சென்னை HighCourt டில் மனு தாக்கல் செய்தார். அந்த மனுவில் விவாகரத்து தொடர்பான வழக்கு ஆலந்தூர் நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள நிலையில் எரிசக்தித்துறையின் முதன்மை செயலாளராக உள்ள பீலா வெங்கடேசன் தன் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியுள்ளார். அவர் அதிகாரிகளுக்கு கொடுத்த அழுத்தத்தின் காரணமாகவே மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டது. எனவே எனது வீட்டிற்கு மீண்டும் மின் இணைப்பு வழங்க உத்தரவிட வேண்டும் என மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த மனு நீதிபதி பாலாஜி முன் விசாரணைக்கு வந்தது. RajeshDas தரப்பில் வழக்கறிஞர் பிரகாஷ் ஆஜரானார். பங்களாவுக்கான வீட்டுக்கடன் மற்றும் மின் கட்டணம் ஆகியவற்றை RajeshDas தான் செலுத்தி வருவதாக தெரிவித்தார். அதை கேட்ட நீதிபதி பதில் மனு தாக்கல் செய்ய பீலா வெங்கடேசனுக்கு உத்தரவிட்டார். வழக்கு விசாரணையை வரும் 29ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கப்பட்டது.